அரிசி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நிஜம் உங்க தோட்டத்துல சாப்பாடு செய்ய போறோம். நான் எடுத்துட்டு வந்திருக்கேன் அரிசி.
ஃப்ரெண்ட்ஸ், இது வெங்காயம் ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம், தக்காளி ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி 5 கிலோ சிக்கனு. ஜன ஃப்ரெண்ட்ஸ், தேவையான வேலை. என்ன ஃப்ரெண்ட்ஸ்?
ஃப்ரெண்ட்ஸ், இஞ்சி பூண்டு ஃப்ரெண்ட்ஸ், இஞ்சி பூண்டு.
இப்போ பாத்தீங்கன்னா இப்போ அடுப்பு பத்த வச்சிட்டோம். நிஜம் அந்த தோட்டத்துல சமையல் செய்யறதுக்கு வந்திருக்கோம். மெயின் கெஸ்ட் யாருன்னா எங்க மணிவன் சார் தான். இதுல கெஸ்டா வந்திருக்காரு இன்னைக்கு பாத்தீங்கன்னா.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
நிறைய ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் புது புது முகம்லாம் வந்திருக்காங்க பாருங்க. எங்க கோகுல் வந்திருக்காரு, எங்க ரங்கா வந்திருக்காரு பாருங்க. மெயின் அங்க உட்காந்துருக்காரு பாருங்க. கார்த்தி பாத்தீங்கன்னா பாருங்க வெங்காயம் உரிக்கிறாரு. அரவிந்த் பாத்தீங்கன்னா தக்காளி கட் பண்றதுக்கெல்லாம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்காரு. இங்க பாருங்க மோகன் அடுப்பு தைக்கிறாரு இன்னைக்கு பாத்தீங்கன்னா.
இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் எல்லாம் நீங்க வந்திருக்கீங்க?
சிக்கன் கிரேவி பண்றோம்.
அப்படிங்களா?
சாதம் வடிச்சு சிக்கன் கிரேவி பண்றோம்.
சரி.
கெமிஸ்ட்ரி வாத்தியார் கோசரம் இது பண்றோம்.
ஓ, அவருக்கோசரமா?
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
இப்ப பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், கார்த்தி வந்து வெங்காயம் கட் பண்ணிட்டு இருக்கான். நிஜா பாத்தீங்கன்னா அங்க சோத்துக்கு உல வச்சிருக்கான். இப்ப ரெடி ஆகினே இருக்குது. இன்னொரு அரை மணி நேரத்துல சாப்பாடு வந்து ரெடி ஆயிரும். அடுத்த வீடியோல ஃபுல்லா போடுறோம் பாருங்க.
ஐயோ ஆரம்பிச்சுட்டான்டா இவன், இம்சை இனிமே தாங்க முடியாதப்பா.
ஏய், தக்காளி எடுத்துட்டியாடா மச்சான்?
போதும். Hi friends, இப்போ பாத்தீங்கன்னா அடுத்த நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து கறியை சமைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இதுல என்னன்னா 3 அடுப்பு வச்சிருக்கோம். ஸ்பெஷல் ஸ்பெஷலா செய்ய போறோம் சாப்பாடு. அது யாருக்கோசரம்னா எல்லாமே எங்க வாத்தியார் கோசரம் தான்.
நானே ரீல் சுத்துறேன், இவன் என்னை விட பெரிய டப்பாவா கொண்டு வந்து சுத்துறாண்டோ.
புது கெஸ்ட்லாம் நிறைய பேர் வந்திருக்காங்க.
ஒண்ணுத்துல வந்து பிரியாணி,
உனக்கு வந்து குருமா, அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிஷ் எல்லாம் செய்ய போறோம். அடுத்த வீடியோல பார்க்கலாம்.
இங்க இருக்குது பாரு, இது வச்சுக்கோங்கடா. நான்லாம் நோண்ட கிடையாது. ஏடா அப்படி வச்சுக்கிறீங்க பத்தியா?
நீங்க இல்லாத மட்டும் வீடியோ எடுக்கிறதா அது எதுக்கு பிரயோஜனம்?
பாரு, எஸ்ஜே மாதிரி சுத்தி சுத்தி
குருநாதா, ரொம்ப தப்பு குருநாதா.
இதுல
நீ 7 மணி சாப்பாடு நைட் சாப்பாடு சாப்பிட்டு போலாம்.
7 மணிக்கு தான் சாப்பாடே போறோம். நைட் சாப்பாடு சீரியல் செட்டு போடுவான் நிஜா. இது பாக்க
வாங்க குருநாதா, என் குருநாதர் கலக்கிற மாதிரி ஒரு வீடியோ எடு. என் குருநாதா தான் இன்னைக்கு சமையல் மாஸ்டர் சொல்லி கொஞ்சம் எடு.
தக்காளி போடு மச்சி.
டேய் டேய் என்னடா டேய்
ஏய் போடுறா மச்சான், தக்காளி போடு.
சாரே களை இறங்கி இருக்காரு. அவரே சாப்பாடு செஞ்சு எங்க ஸ்டூடெண்ட்டுக்கெல்லாம் இன்னைக்கு பரிமாற போறாரு. இன்னைக்கு ட்விஸ்டே அதான். பாத்துக்கோங்க ஐயா, அப்படியே மூஞ்ச காட்டுங்க. நம்ம வீடியோக்கு வந்திருக்கீங்க முதல் டைம் பாருங்க.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனதா?
நான் வரேங்க, வீடியோ எடுங்களா?
அந்த அரிசி பூரா அதுல வேகாது ரங்கா. அந்த அரிசி பூரா அது வேகாது.
அப்புறம் ஏய், அது 1 கிலோ வேடா. சரி, எவ்வளவு போடணும் போடு, அளவு பார்த்து.
அதான் அரிசி பொங்க வைக்கிறாரு இன்னைக்கு. பாத்தீங்கன்னா எங்க ரங்கா தான் அரிசி பொங்க வைக்கிறாரு. போடுங்க ரங்கா.
உங்களால முடிஞ்ச வரைக்கும் கொட்டி தீர்த்துருங்க.
கொட்டி தீருங்க.
போடுங்க.
ரெண்டு பாக்கெட் போட்டியா?
இல்ல, ஒண்ணுதான்.
ஒரு கிலோ
போடுறா ரங்கா, பேசிக்கலாம். அது ஆகி போச்சு. அது வேற தனித்தனியா ஊற வச்சு வேக வச்சுக்கிறேன். அது பொங்கி
போடுறேன். ஏய் காமிடா மச்சான், இது காமிடா. என்ன அப்படி
போடுறாங்க.
பார்த்தீங்கன்னா ஐயாவும் கோகுல் தான் சமைச்சிட்டு இருக்காங்க. எங்கள் ஐயா வந்து பாடத்தில் மட்டும் புலி இல்லை, சமையல் செய்கிறதுலையும் புலி. அவங்க ரெண்டு
நீ ஏன்டா அழுவுற?
இல்ல, வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இன்னைக்கு சமையலே செய்ய போகிறாங்க. செஞ்சு தான் எல்லாருக்கும் பரிமாற போகிறாங்க. இன்னைக்கு எல்லா ஃப்ரெண்ட்ஸும் வந்திருக்காங்க. இன்னைக்கு ஒரு ஃபெஸ்டிவல் முடிச்சு தான் அப்படியே நிஜம் நாங்கள் தொடர்ந்து சமையல் செஞ்சுட்டு இருக்கோம். செஞ்சு முடிச்சுட்டு எல்லாம் சாப்பிட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எல்லாம் குளிச்சுட்டும் வந்துட்டாங்கங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
அந்த ஹோட்டல் சொன்ன பொங்குதுடா, பொங்கல்டா.
டேய் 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 நினோ
நிஜா சோகாயிச்சா? டேய் குழம்பே ஆயிடுச்சுடா டேய். தோ.
ஏய் ஜீவா
அப்படியா? வீடியோவா?
பைத்தியக்கார தாலிகிட்ட வந்து
டேய் டேய் டேய். யாரா வேலை கொடுத்த பாருங்க, கார்த்தி காட்டுவான் பாருங்க. இப்ப புதுசா எங்க ஜனார்த்த வந்திருக்கான். இன்னைக்கு கோகுல் வந்திருக்காரு. அஜித் தான் இதுல மெயின் கெஸ்ட் இன்னைக்கு பாத்தீங்கன்னா. பாருங்க, அஜித் தான் சாப்பாடு பரிமாறாரு இன்னைக்கு.
அஜித் வந்து
கல்யாணத்துக்கு அப்புறம் எங்களுக்கு கல்யாண சாப்பாடு போடுறாரு. இது புரியுதுங்களா? கல்யாண சாப்பாடு போடுறாரு எங்களுக்கு. அவர் கையிலே பரிமாறாரு. அடுத்ததான் இன்னொரு கெஸ்ட்டுக்கு சொல்ல மறந்துட்டேன். இன்னைக்கு ஒருத்தருக்கு பர்த்டே. அடுத்த வீடியோட அதை முழுசா பார்க்க போறீங்க. இந்த வீடியோட கட் பண்றோம்.
உள்ள வரக்கூடாது. இங்க பாருங்க தலை எங்களுக்கு நல்ல சொல்லுங்க. ஏய் ஆறுனா சரியா போகுது.
கொல கொலன்னு பண்ணிட்டான் பாரு.
ஏன்டா இதை மட்டும் இப்படி பண்ணிட்டீங்க?
கஞ்சி எங்காவது விட்டாம தேங்க.
கோயில உண்டை கட்டி போடுற மாதிரி போறாங்க.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது யார் சமைச்சதுன்னா எங்க மணிவண்ணன் சார் தான் சமைச்சது. இன்னைக்கு குழம்பு சமைச்சதுன்னு சொன்னா எங்க சார் தான், பரிமாறது தான் எங்க அஜித். பாத்துக்கோங்க, அவரோட கை பக்குவமே பக்குவம் தான். தனி அவர்
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
தனி அவர் கூட சொல்ல வரலாம் அதுல.
நீ ஏன்டா கைய ஜன அஜித் போடு போது எட்டனாடா.
ஆரம்பிக்கலாமா?
கார்த்தி கொஞ்சம் வாங்க.
டேய் டேய் டேய், எவன்டா நீ?
அது ஆர்ட் தானே, அது கோழியோட ஆர்ட் அதுதான்.
அட ஏய்
ஏய், கேப்ல கிளம்பிட்டார் பச்சாலு கார்த்தியா.
நீ சாப்பிடாதி, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏ அஜித் கூட்டி விடாங்க.
நீ சாப்பிட்டா சரி.
எப்பா டேய் அஜித் விட்றா எப்பா.